திருச்செந்தூர் முருகன் அருள், கடலுக்குள் திருடப்பட்ட சிலை திரும்பிய அதிசயம். காலம் சுமார் பதினேழாம் நூற்றாண்டு சம்பவம். போர்ச்சுகீஸ்காரர்கள், அந்த காலத்தில் இருந்த வெளிநாட்டு ஆட்சியர்கள், தென் கடற்கரை பகுதிகளை கைப்பற்ற முயன்றபோது திருச்செந்தூர் முருகன் ஆலயத்தின் செல்வங்களையும் தங்களுடன் கொண்டு சென்றனர். அவர்கள் முருகனின் மூல விக்கிரகத்தை, முக்கிய சிலை, கடலில் ஏற்றிச் சென்று கடலுக்குள் மூழ்கடித்து விட்டனர். அந்த செய்தி பக்தர்களுக்கு மிகுந்த துயரம் அளித்தது. ஆலயம் காய்ந்தது போல இருந்தது. தினமும் பக்தர்கள் கடற்கரையில் நின்று, முருகா, நீயே உன்னை காப்பாற்றிக்கொள் என்று பிரார்த்தனை செய்தனர். அப்போது ஆலயத்தின் தலை ஆர்ச்சகர் ஒரு கனவு கண்டார். நான் கடலுக்குள் அல்ல, உன் நம்பிக்கைக்குள் இருக்கிறேன். நாளை காலை கடலே என்னை திரும்ப கொடுக்கும். அடுத்த நாள் விடியற் காலையில கடல் வழக்கத்தை விட கொஞ்சம் பெருமுழக்கத்துடன் கரையை கடித்தது. கடல் அலைகளோடு ஒரு பெரிய மரப்பெட்டி கரையோரம் வந்து நின்றது. அதனை திறந்தபோது அதிசயம்! அதன் உள்ளே இருந்தது முருகன் சிலை. எந்த சேதமும் இன்றி முழுமையாக சுத்தமாக இருந்தது. அந்த நிமிடத்தில் கடல் தன்னைத்தான் பின்வாங்கியது போல் அமைதியாகிவிட்டது. மக்கள் கண்ணீர் மல்க முருகா என்று முழங்கினர். அதை மீண்டும் ஆலயத்தில் நிறுவி புது உழவாரம் நடத்தப்பட்டது. இதன் அர்த்தம், முருகன் தன்னுடைய ஆலயத்தையும் பக்தர்களின் நம்பிக்கையையும் காப்பவர். கடல் கூட அவருடைய ஆணைக்கு பணிவதாக இந்த சம்பவம் நம்பப்படுகிறது. இன்றும் அந்த சம்பவம் நினைவாக சந்தான கலசம் எனப்படும் கடல் நீர் கலச பூஜை ஆண்டுதோறும் நடத்தப்படுகிறது.